அமெரிக்க அதிபராக பதவியேற்ற நாள் முதல் டொனால்டு Trump america வில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கண்டபடி வரி போட்டு வருகிறார். மற்ற நாடுகள் எல்லாம் america விடம் பாரபட்சமாக நடப்பதாக கூறி வரியை கடுமையாக்கினார். இந்த சூழலில் பறவை காய்ச்சலால் ஏற்பட்ட பற்றாக்குறையை சமாளிக்க ஐரோப்பிய நாடுகளிடம் முட்டையை கையேந்தும் நிலைக்கு america தள்ளப்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபராக கடந்த ஜனவரி மாதம் டொனால்டு Trump பதவியேற்றார். அப்போது முதலே அவர் தரும் ட்விஸ்ட்களால் உலக நாடுகளே ஆடிப்போயிருக்கிறது. எங்கள் நாட்டின் பொருட்களுக்கு எந்த நாடுகளெல்லாம் அதிக வரி விதிக்கின்றதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்களும் கடுமையான வரி விதிப்போம் என்று கூறியிருக்கிறார். அதன்படியே america வில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக அளவில் வரியை விதித்து அதிரடி காட்டி வருகிறார் Trump. ட்ரம்பின் இந்த நடவடிக்கையால் India, China, Canada, Mexico, Brazil மற்றும் ஐரோப்பிய நாடுகள் உள்பட பல்வேறு உலக நாடுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதில் குறிப்பாக சொல்வது என்றால் america வின் அண்டை நாடான கனடா, மெக்சிகோவுக்கு பாதிப்பு அதிகமாக உள்ளது. அதேபோல america வுடன் நட்புறவுடன் உள்ள ஐரோப்பிய நாடுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கூடுதல் வரி மூலம் இறக்குமதியை கடுமையானதாக மாற்றி வைத்துள்ளது. சில பொருட்களை என்ன விலை கொடுத்தாவது இறக்குமதி செய்தாக வேண்டிய நிலையில் இருக்கிறது. அந்த வரிசையில் இருப்பதுதான் முட்டை. முட்டை தட்டுப்பாடு காரணமாக அயல் நாடுகளிடம் கையேந்த வேண்டிய நிலைக்கு america தள்ளப்பட்டுள்ளது. america முழுவதும் அண்மையில் பறவை காய்ச்சல் வேகமாக பரவியது. இதன் காரணமாக பதினைந்தாயிரம் கோடிக்கும் அதிகமான கோழிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் நோய்வாய்ப்படும் கோழிகளை உடனே அழிக்க வேண்டுமென பண்ணையாளர்களை அந்த நாட்டு சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதனால் america வில் முட்டைக்கு கடும் பற்றாக்குறை ஏற்பட்டு அதன் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் america வில் தற்போது முட்டை விலை கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவிகிதம் உயர்ந்துவிட்டது. மேலும் நாற்பத்தி ஒரு சதவிகிதம் உயர வாய்ப்புள்ளது. முட்டை பற்றாக்குறை காரணமாக அமெரிக்க சூப்பர் மார்க்கெட்டுகளில் வாடிக்கையாளர்கள் வாங்கும் முட்டை எண்ணிக்கைக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. america வில் உள்ள ஹோட்டல்கள் எல்லாம் முட்டையை வைத்து செய்யக்கூடிய உணவு ரகங்கள் இல்லை என்று அறிவித்து வருகின்றன. முட்டை பற்றாக்குறையை சமாளிக்க அயல் நாடுகளிலிருந்து முட்டை இறக்குமதியை அதிகரிக்க Trump நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி அதிக அளவில் முட்டைகளை ஏற்றுமதி செய்யுமாறு ஐரோப்பிய நாடுகளுக்கு america கோரிக்கை வைத்துள்ளது. ஆனால் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் america வின் கோரிக்கையை நிராகரித்துள்ளன. போலந்து, பின்லாந்து, டென்மார்க் ஆகிய நாடுகள் america வுக்கு கூடுதல் முட்டைகளை ஏற்றுமதி செய்ய முடியாது என கைவிரித்துவிட்டன. இதற்கு காரணம் Trump தங்கள் நாட்டின் மீது விதித்த கூடுதல் வரி விதிப்பை அந்த நாடுகள் காரணமாக கூறவில்லை என்றாலும் கூட பறவை காய்ச்சல் தாக்கம் மற்றும் ஈஸ்டருக்கு முன்னதாக வளர்ந்து வரும் உள்நாட்டு தேவை காரணமாக உபரியாக முட்டை இல்லை என்று அந்த நாடுகள் கைவிரித்துவிட்டன.